ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன் இந்த வேளையிலே கர்த்தரை நாம் ஆராதிக்கும்படியாக நாம் தியானத்துக்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி மத்தேயும் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து மெய்யாகவே நீ தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள் இந்த சம்பவம் நம்ம எல்லாருக்கும் மிக நன்றாக தெரிந்த ஒரு சம்பவம் இயேசு கிறிஸ்து தனித்து ஜெபம் பண்ணும்படியாக அவர் விரும்பினபடினாலே தம்முடைய சீஷர்களை முன்பாக படவிலே அக்கறை செல்லும்படி அவர் அவர்களை அனுப்பிவிட்டு அவர் ஒரு மலையிலே ஏறி தனித்து ஜபம் பண்ண அங்கே அவர் இருந்தார் என்று நாம் அந்த பதினான்காம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் அவர்களை அக்கறைக்கு போக துரிதப்படுத்தினார் என்று இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம் ஆண்டவர் அவர்களை அனுப்புகிறார் ஆண்டவருடைய தான் அவங்க போறாங்க ஆண்டவருடைய அனுமதியின் தான் அவங்க அந்த படகு பிரயாணத்தை ஆரம்பிக்கிறாங்க ஆனா அங்கே உண்டாகக்கூடிய பிரச்சனைகளை நாம் முதலாவது இருபத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கலாம் அதற்குள்ளாக படகு நடுக்கடலிலே சேர்ந்து எதிர்காற்றா இருந்தபடியால் அலைகளினால் அலைவுபட்டது இந்த படகுக்கு வரக்கூடிய ஏழு போராட்டங்களை ஏழு எதிர்மறையான சூழ்நிலைகளை நாம் பார்க்க போகிறோம் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில் கர்த்தரை ஆராதிக்க வந்திருக்கிறோம் நமக்கும் கூட சாதகம் இல்லாத பல சூழ்நிலைகள் காணப்படலாம் ஆனாலும் கூட கர்த்தரை ஆராதிப்பதற்கு எதுவுமே தடை இல்லை இங்கே முதலாவது இந்த படகு எங்கே இருக்கிறது நடுக்கடலிலே இருக்கிறது ரெண்டாவது காற்று அனுகூலமா இருக்குதா காற்று அனுகூலமா இருக்கா எந்த காற்று இருக்குது தென்றல் காற்று அடிக்குதா கொண்டல் காற்று அடிக்குதா காற்று அவர்களுக்கு இல்லை எதிர்காற்று நடுக்கடலிலே எதிர்காற்றான சூழ்நிலை மூன்றாவது கடல் கொஞ்சம் அமைதியான கடலா இருக்குதா அப்படின்னா அங்க பாத்தீங்கன்னா மூன்றாம் அந்த இருபத்தி நான்காம் அவசரத்திலே வாசிக்கிறோம் அலைகள் அதிகமாக இருந்ததுனால படகு அலசடிப்படுகிறது பட்டது அலைகளினாலே அலைவு பட்டது சில வேலைகளில் சில வீடியோக்கள் வரும் அந்த நடுக்கடலில் அலைகள் கொந்தளிச்சு வரும்போது அப்படியே அந்த அது வந்து ஒரு விசைப்படகாக தான் இருக்கும் என்ஜின் வச்ச படகாக தான் இருக்கும் ஆனால் அப்படியே கடலுக்குள்ளே போய் படகே தெரியாது தண்ணிக்குள்ளே போயிடும் டக்குன்னு பார்த்தா அப்படியே மேலே வரும் எப்படி இருக்கும் உள்ளே இருக்கிறவங்களுக்கு என்ஜினை ஓட்டுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அதை மீன் பிடிக்க போனவங்களுக்கு எப்படி இருக்கும் அலைகளினாலே பட்டதுன்னா என்ன அப்படின்னா உண்மையில ரொம்ப ஒரு அப்படியே நான் இப்ப ரெண்டு நாள் கடந்த இருபத்தி ஒன்னாந்தேதி எனக்கு ஒரு வீடியோ அனுப்புனாங்க அதுல நான் பார்த்தேன் அப்படி அந்த நடு நடுக்கடல அந்த படகு அப்படியே தண்ணிக்குள்ள முங்கி போயிருது அந்த படகுனுடைய ஒரு சின்ன ஒரு கம்பியோ இரும்போ எது கூட தெரியல அப்படியே மூழ்கிட்டு போனா அப்படியே சர்வ இது ஏதோ நம்ம முகிணிச்சல் போட்டு குளிச்சா உள்ள தண்ணிக்குள்ள போயிட்டு மேலே வர்ற மாதிரி அது மேலே வெளியே வருது அலைகளினாலே அலைவு பட்டது அப்ப நடுக்கடல்ல இருக்கிற ஒரு படகா இருக்குது இந்த படகுக்கு சாதகமான காற்றில் இல்லை எதிர்காற்று அலை அங்க சாதகமா இருக்கான அலையும் கூட அது கொந்தளிக்கின்ற அங்க அலைகளாக இருக்கிறது அடுத்து நேரம் எப்படிப்பட்ட நேரம்னா இருபத்தி அஞ்சாம் வசனத்தை வாசிங்க இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்தில் வந்தார் இது பகலில் நடக்கிற ஒரு காரியமாக இல்லை இப்போ எத்தனாலும் இல்லையா இரவு என்று சொல்லி நாம் பார்க்குறோம் பகலில் வெளிச்சத்துக்குள்ளே இருக்கிற தைரியத்துக்கும் இருளில் நம்ம ஒரு பிரயாணத்தை ஒரு கார் ஓட்டுறோம் அல்லது ஒரு கடலில் போகிறோன்னா பகலில் போகிறதுக்கும் ராத்திரி போகிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா நடுக்கடலாய் போச்சு எதிர்காற்றாய் போச்சு அலைகள் கொந்தளிக்குது கொஞ்சம் பகலாக இருந்தால் கூட சுற்று முற்றி எட்டி பார்க்கலாம் எங்கே பார்த்தாலும் இருளாக இருக்கும் இரவான ஒரு சூழ்நிலை இரவின் பயங்கரம் என்று தொண்ணி தொன்னா சங்கீதத்தில் வாசிக்கிறோம் நாம் சங்கீத தொண்ணி தொன்னா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பயங்கரத்தை சொல்லும் பொழுது இரவின் பயங்கரம் என்று அங்கே சொல்லப்படும் ஒரு பயங்கரமான இரவான ஒரு சூழ்நிலையாக இருக்கிறது ஐந்தாவதாக அது நாலாம் சாமம் நாலாம் சாமம்னா இவர்கள் எப்போ ஆண்டவர் இவர்களை அனுப்பினார் அப்படின்னா நாம் இருபத்தி மூணாம் வசனத்தில் வாசிக்கிறோம் சாயங்காலம் அனுப்பினார் சாயங்காலம் கூட அனுப்புறாரு சாயங்காலம் அவர்களை ஜாமோ நாலாம் எத்தனா எத்தனை மணிங்க யூதர்கள் இரவ மூன்று மணி நேரத்தை ஒரு ஜாமம்னு சொன்னாங்க நாலு ஜாமமா பிரிச்சாங்க மொத்தம் பன்னெண்டு மணி நேரம் பகலுக்கு பன்னெண்டு மணி நேரம் இரவுக்கு பன்னெண்டு மணி நேரம் என்று யூதர்கள் பிரிச்சிருந்தாங்க ஆகவே சாயந்தரம் ஆறு மணிலிருந்து அடுத்த நாள் காலையில ஆறு மணி வரைக்கும் இரவு நான்கு ஜாமங்களாக பிரிச்சாங்க ஒரு ஜாமம் மூணு மணி நேரம் சாயந்திரம் இரவு ஒன்பது மணி வரைக்கும் முதலாம் ஜாமம் ஒன்பது மணிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கு ரெண்டாம் ஜாமம் பன்னெண்டுல இருந்து விடிய காலம் மூணு மணி வரைக்கும் மூணாம் ஜாமம் இப்ப நாலாம் ஜாம மணி எதுன விடிய காலம் மூணு மணிலிருந்து அது மூன்றையா நாலரையா அஞ்சு நாலஞ்சாம விடிய காலம் மூணு மணியை தாண்டிட்டு அந்த இந்த காலத்தை மாதிரி எஞ்சின் படகு கிடையாது இது தண்டு வலித்து செல்லுகின்ற படகு சாயந்திரத்திலிருந்து தண்டு வலிச்சிருக்காங்க இப்போ அவங்களுக்கு பலன் இருக்குமா அல்லது இருக்கிற பலன் எல்லாம் போயிருக்குமா விடிய காலம் கிட்டத்தட்ட ஒன்பது மணி நேரத்துக்கு அதிகமாக என்ன செஞ்சுட்டாங்க நடுக்கடலிலே எதிர்காற்றிலே இரவின் பயங்கரமான சூழ்நிலையிலே அதிக அலை கொந்தளிக்கிறதுல எவ்வளவுதான் அவங்களால தண்டு வலிக்க முடியும் இப்ப தண்டு வலிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன இல்லை இல்லை ஆக சோர்ந்து போன நிலைமை இனிமே அவ்வளவுதான் இனி ஒண்ணுமே செய்ய முடியாது என்று சொல்லி அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க இந்த கடலிலே இன்றைக்கு நம்முடைய கடைசி இரவு இதுதான் இன்னையோட இந்த கடலை என்ன செய்ய போறோம் நம்முடைய கதை முடிய போகுது என்று சொல்லக்கூடிய ஒரு கடினமான ஒரு பயங்கரமான ஒரு பிரயாணத்தை மரண இருளின் பள்ளத்தாக்கிலே அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் இந்த சூழ்நிலையில தான் அங்க இருபத்தி ஆறாம் வசனத்திலே ஆண்டவர் என்ன செய்றாரா அந்த இரவின் நாலாம் ஜாமத்திலே இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார் அநேக வேலைகள நம்ம நினைக்கிறோம் ஆண்டவரை தானே நம்ம தேடுறோம் ஆண்டவர் மேலே தான் நம்ம நம்பிக்கை இருக்கிறேன் ஏன் மேலே மேலே சோதனையாகவே வருது ஏன் மேலே மேலும் பிரச்சனையாகவே வருது யாராவது ஒருத்தர் நம்மளை வேதனைப்படுத்துகிற மாதிரி ஒரு காரியங்கள் நடந்து கொண்டே இருக்குதுன்னு நாம் புலம்புற மாதிரி அவர்களுடைய வாழ்க்கை காணப்பட்டது ஆகவே அருமையான கருத்தருடைய பிள்ளைகளை உங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரும் பொழுது ஒரு காரியத்தை நீங்கள் மனதில் பதித்துக் கொள்ளுங்க இது என்னுடைய வாழ்க்கையில் மட்டும் இல்லை கர்த்தரை பின்பற்றுகிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட போராட்டங்கள் என்ன செஞ்சது உண்டு இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உண்டு இப்படிப்பட்ட கொந்தளிப்புகள் உண்டு ஆகவே அதை பார்த்து நாம் திகைக்க வேண்டாம் அன்றைக்கு ஆண்டவருடைய பார்வையில் அனுமதிக்கப்பட்ட அந்த சீஷர்களுடைய அந்த பிரயாணம் அவ்வளவு கஷ்டமா இருந்துச்சுன்னு சொன்னா நம்முடைய வாழ்க்கை பிரகா பிரயாணமும் கஷ்டமா இருக்கும்னு நீங்க நினைச்சு பயப்படாதீங்க கஷ்டங்கள் வழியா போகும் பொழுது நீங்க திகைக்காதீங்க ஒரு காரியம் கர்த்தர் தான் அனுமதிச்சிருக்கிறார் இரண்டாவது உங்களை காப்பாற்ற அவர் கடலின் மேல் என்ன செய்வாரு நடந்து வருவார் இங்க ஆண்டவர் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று ஆண்டவர் யோவான்ல சொல்றார் நம்மள அநாதைகளாக அவர் நம்மை ஒருபோதும் விடுவதில்லை திக்கற்றவர்களாக நம்மை விடுவதில்லை மாறாக தேவன் உலகத்திலேயே உங்களுக்கு உபத்திரம் உண்டு ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஆண்டவர் சொல்ற ராத்திரி ஏற்கனவே தண்டு விழிச்சு சோர்ந்து போயிட்டாங்க திடீர்னு சொல்லி கடல் மேல ஆண்டவர் நடந்து வருவாருன்னு இவங்க கற்பனையில என்ன செஞ்சு சிந்திச்சு பார்க்கல திடீர்னு கடல் மேல ஆண்டவர் நடந்து வர்றதை பார்த்த உடனே இவங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சா சந்தோஷமா இருந்துச்சா சந்தோஷமா இருக்கும்ல ஆண்டவர் கடல் மேல நடந்து வந்துட்டார் அவங்களுக்கு சந்தோஷமா இருக்குமா பயமா இருக்குமா வாசிங்க இருபத்தி ஆறாம் வசனத்தை அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு கலக்கம் அடைந்து கலக்கம் அடைந்து பாக்குறாங்க கடல் மேல நடக்கிறத பாக்குறாங்க ஆனா ஆண்டவர் தான் அவர்கள் நேரா நடந்து வாராருன்னு அவங்களுக்கு தெரியல இரண்டாள் அவங்க என்ன நினைச்சாங்க பாருங்க ஆவேசம் என்னது நம்ம சொல்லுவோம்ல முனி பேய் பிசாசுன்னு மாதிரி ஆவேசம் பிசாசுல நினைச்சாங்க ஏற்கனவே மரண பயத்துல இருக்கிறான் சொன்னவன் பாருங்க ஆவேசன்னு சொன்னவுன்னா இருக்கிற பதினோரு பேருக்கு எப்படி இருக்கும் இருக்கிற பதினோரு பேருக்கு இப்ப அடுத்த பிரச்சனை கடலை சமாளிக்கிறதா நடந்து வர்ற பிசாசு சமாளிக்கிறதா என்னடா இது உறுதியாக கன்ஃபார்ம்டா டெத்து நமக்கு கன்ஃபார்ம்டு இல்லையா தப்புறதுக்கு வழியே ஒருவேளை கடலில் தப்புனால இந்த ஆவேசம் நம்மளை நிச்சயமா என்ன செய்யாது அவங்க பாருங்க அவங்க என்ன செஞ்சாங்களாம் பயத்தினால் அலறினார்கள் எவ்வளோ ஒரு வேதனையான காரியம் பாருங்க அவங்களுடைய சூழலை எவ்வளவு வேதனை உள்ளதாக இருக்குது எவ்வளவு ஒருவேளை நாம இந்த அதிகாரத்தை வாசிக்கும் போது சிரிச்சுக்கிட்டே நம்ம வாசிக்கலாம் ஆனால் அந்த சம்பவம் நடக்கும்போது அவங்களுடைய நிலைமையை நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க அது எவ்வளவு அவர்கள் பயத்தினாலே அலறினார்கள் என்று இருபத்தி ஆறாம் வசனத்திலே நான் வாசிக்கிறோம் பயத்தினாலே அலறினார்கள் ஆவேசம் என்று சொல்லி பயத்தினாலே அலறின ஏற்கனவே பயந்து போய் இருக்கிறாங்க மிரண்டு போய் இருக்கிறாங்க மரண பயத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க கலக்கம் அடைகிற பயத்திலே அலறுகிற ஒரு சூழ்நிலை இப்பந்தான் இருபத்தி ஏழாம் வசனத்துல நான் வாசிக்கலாம் இருபத்தி ஏழாம் வசனம் உடனே அவர்களோட பேசி திடன் கொள்ளுங்கள் நான் தான் பயப்படாதிருங்கள் என்றார் ஆண்டவர் முதல் சொல்ற ஒரு வார்த்தை கொள்ளுங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருக்குதோ அதுக்கு மத்தியில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்ற முதல் வார்த்தை திடன் கொள்ளுங்கள் நீ இரு நீ பயப்படாத நான் தான் நான் தான் ஆவேசம் இல்ல உன்னை அழிக்க போகிற பேய்பிசாசு வரல உன்னுடைய பிரச்சனைகளுக்கு மத்தியில உன்னை காப்பாற்றி பத்திரமாய் கரை சேர்ப்பதற்காக நான் தான் கடலின் மேலே நடந்து வருகிறேன் என்று சொல்லுகிறான் அருமையான கத்தினுடைய பிள்ளைகளே உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாக கொந்தளிக்கும் பொழுது ஒரு காரியம் நீங்க கடலை பார்க்கிறீங்களா அலையை பார்க்குறீங்களா அல்லது அங்க அடிக்கிற எதிர்காற்றை பாக்குறீங்களா அல்லது இரவின் சூழ்நிலையை பார்க்குறீங்களா அல்லது ஆண்டவரை பார்க்குறீங்களா இந்த ஷீஷியர்கள் ஆண்டவரை பார்த்தாங்க ஆனா எப்படி பார்த்தாங்க ஆவேசம் என்று சொல்லி தான் பார்த்தாங்க நிச்சயமாக பிரச்சனைகளுக்கு மத்தியில் தேவன் உங்களுக்காக ஒத்தாசை அனுப்புகிற தேவன் அவர் எனக்கு ஒத்தாசை அனுப்புவார் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்புவார் என்று நாம் சங்கீத்துல தாவிது சொல்கிறான் அவர் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்புகிற தேவன் அப்ப தேவன் நம்மளை திக்கற்றவர்களாக விடுகிற தேவன் அல்ல நம்முடைய பயத்தில் இருந்து நம்மை தைரியப்படுத்துவதற்காக நம்முடைய அருகிலே வருகிறார் நம்ம கூட அழகா பாடணும் என்னருகில் வந்து என்னை அணைத்திடுவார் இறையாத என்று அலையை அதட்டிடுவார் துயரப்படும்போது தேற்றிடுவார் திகையாதே என்றிடுவார் என்ன அழகா பாடணும் ஆனா பிரச்சனை வரும்பொழுது அப்படி நம்ம ஆண்டவர் மேல நம்பிக்கையா இருக்க முடியுதா ஆண்டவர் நடந்து வர்றதை பார்த்தாலே நமக்கு ஆவேசம்னு இந்த சீசர்களை போல இன்னும் அதிகமாக நாம் அலறுகிறவர்களாக நாம் காணப்படும் இப்ப பேதர் ஒரு கேள்வி ஆண்டவரே நீங்க தான் நடந்து வாரீங்கன்னு சொன்னா நானும் என்ன செய்யணும் ஜலத்தின் மேல நடந்து வர வேண்டும் இங்க பேதரனுடைய தைரியத்தையும் விசுவாசத்தையும் நம்ம பார்க்கிறோம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே ஆண்டவர் சொல்றாரு அதற்கு ஏசு வா என்றார் அப்பொழுது பேதுரு படவை விட்டு இறங்கிவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான் பேதுரு அந்த கடலின் மேல் நடந்தான் என்று வாசிக்கிறோம் நடந்தான் இந்த கருமையான கத்துடைய பிள்ளைகளே தேவனுடைய வார்த்தையில எவ்வளவு வல்லமை இருக்குது பாருங்க ஆண்டவரே நீர் தான் என்றால் நான் இந்த ஜலத்தின் மேல நான் நடந்து வரணும் உம்மிடத்துல அப்படின்னு சொன்ன உடனே ஆண்டவர் வா வா அந்த தேவனுடைய வார்த்தையில எவ்வளவு வல்லமை இருக்கிறது பாருங்க வா பாருங்க வானு சொன்ன உடனே வேதம் சொல்லுது பேதுரு ஜலத்தின் மேல் நடந்தான் இயற்கைக்கு வல்ல மாறான வல்லமையான கிரியைகளை நம்முடைய வாழ்க்கையில செய்வதற்கு அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் தேவனை நம்ம சாதாரணமா நினைச்சோம்னா நமக்கு சாதாரணமான காரியங்கள் நடக்கும் தேவனை நம்ம அசாதாரணமான காரியமா நம்ம நினைச்சோம்னா அசாதாரணமான காரியமா நடக்கும் கிதியோனுடைய வாழ்க்கையில நாம் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல ஏழாம் அதிகாரத்துல பார்க்கும் பொழுது அவன் ஒரு தோலை களத்துல விரிக்கிறான் தோல் அவன் என்ன செய்யறான் வெளியே வீட்டுக்கு வெளியே முத்தத்துல விரிக்கிறான் அவன் சொல்றான் இந்த தோல் மட்டும்தான் என்ன செய்யணும் நனைஞ்சிருக்கணும் சுத்தி என்ன செஞ்சிருக்கணும் காஞ்சிருக்கணும் ஆண்டு செஞ்சாரா இல்லையா செஞ்சாரா இல்லையா ராத்திரி பனி பெஞ்சது அந்த தோல் மட்டும் நனைஞ்சிருந்துச்சு சுத்தி எல்லாமே எப்படி இருந்துச்சு காய்ந்திருந்துச்சு அடுத்த நாள் பார்க்கறான் ஒருவேளை பக்கத்து வீட்டுக்காரன் வந்து தண்ணியை ஊத்திட்டு போயிருப்பானோ அப்படின்னு நினைச்சோன்னா என்னமோ தெரியல சொன்னான் ஆண்டவரே இன்னைக்கு மாத்தி நம்ம அழிச்சு கிழிச்சு வச்சுக்கிடுவோம் இன்னைக்கு அதே தோலை விரிப்பேன் தோல் காஞ்சிருக்கணும் சுத்தி என்ன செஞ்சிருக்கணும் பணி பெஞ்சிருக்கணும் ஆண்ட செஞ்சாரா இல்லையா தேவனிடத்துல பெரிய காரியங்களை எதிர்ப்பாருங்கள் தேவனுக்காக அரிய காரியங்களை சாதிக்க பாருங்கள் அப்படின்னு சொன்னார் வில்லியம் கே தேவனிடத்தில் எப்படிப்பட்ட காரியங்களை எதிர்பார்க்கணுமா பெரிய காரியங்களை எதிர்பார்கள் என்னாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோ ஆம் உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை அப்ப தேவனிடத்துல நீங்க சாதாரணமான காரியங்களை எதிர்பார்த்தா அந்த சாதாரணமான காரியத்தை ஆண்டு உங்களுக்கு செய்வேன் தேவனிடத்தில் நீங்க பெரிய காரியத்தை எதிர்பார்த்தீங்க எந்தா தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய காரியத்தை செய்ய அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார் மத்த பதினான்கு முப்பது காற்று பலமாய் இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை ரசியும் என்று கூப்பிட்டான் வான்னு சொல்லி அழைச்சது யாரு காற்று தான் இருக்கும் தான் இருக்கும் அது அதுவா தான் இருக்கும் அது தான் இருக்கும் அது தான் இருக்கும் அது அலைகள் குந்தளிக்கிறதா தான் இருக்கும் நாம் எதை ஏன் வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது மூழ்கி போயிடுறாங்க ஏன் சோர்ந்து போயிடுறாங்க ஏன் தங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் பொழுது ஆண்டவரை பின்பற்ற முடியாம அமிழ்ந்து போயிடுறாங்க அவங்க எதை பார்க்காங்க சூழ்நிலைகளை பார்க்காங்க தங்களுக்கு முன்பாக இருக்கிற பிரச்சனைகளே பார்க்கறாங்க அருமையான சகோதரனே சகோதரியே இங்க பேதர் ஜலத்தின் மேல் நடந்தான் என்று சொல்லி இருபத்தி ஒன்பதாம் அது சாதாரணமான காரியமா அது அசாதாரணமான காரியம் அல்லவா அது இயற்கைக்கு மிஞ்சின ஒரு வல்லமையுள்ள தேவனுடைய செயல் அல்லவா ஜலத்தின் மேல் நடந்த மனிதன் ஏன் அமிழ்ந்து போகிறான் ஒரு நாள்ல விசுவாசம் இருந்த போது தேவனுக்காய் வைராக்கியமாய் எழும்பி பிரகாசித்த நீ ஏன் இன்றைக்கு இவ்விதமாக தண்ணீருக்குள்ளே அமிழ்ந்து போகிற ஒரு பேதுருவ போல காணப்பட்டு கொண்டிருக்கிறாய் இன்னைக்கு நீ எதை வாழ்க்கையில நீ எதை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற உனக்கு முன்பாக இருக்கிற தேவன ஆவேசம் என்று பார்த்து கொண்டிருக்கிறியா அல்லது காற்று பலமா இருக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறியா நீ அதை பார்த்து பார்த்துக் நீ அலறி நீ இவ்விதமாக பயத்திலே கலக்கம் அடைகிறவனாய் மாறி போவாய் அல்லது தண்ணீருக்குள்ளே அமிழ்ந்து போகிறவனாய் நீ மாறி போவாய் யாரை பார்க்கணும் உனக்காக கடலின் மேலே நடந்து வந்து கொண்டிருக்கின்ற அந்த இயேசுவை நீ நோக்கி பார்ப்பா என்றார் அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மேலே உடைய கண்களை உடைய விசுவாசத்தை நீ உறுதியாய் வைப்பா என்றார் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து ஜலத்துக்குள்ளே மூழ்கி போய்விட்டார்கள் அப்படியே பைபிள் போட்டிருக்கு அவர்கள் அவரை நோக்கி பார்த்து ஜலத்துக்குள்ளே மூழ்கி போய்விட்டார்கள் அப்படி போட்டிருக்கா காற்றை நோக்கி பார்த்தால் நாம் மூழ்கி போய் விடுவோம் ஆனால் அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள் அவர்கள் முகங்கள் என்ன செய்யல வெட்கப்பட்டு எவ்வளவு இருக்குங்கிறது இல்ல பிரச்சனைகளை பார்க்காதீங்க உங்களுக்கு இருக்கிற எதிர்மறையான சூழ்நிலைகளை பார்க்காதீங்க எதிர்ப்புகளை பார்க்காதீங்க ஐயோ அமிழ்ந்து போயிரும் இல்ல ஒரு நாள் நாம் அமிழ்ந்து போக மாட்டோம் அவர் நம்மை வலுவாதபடி காக்க வல்லமை உள்ள தேவன் ஒரு நாளும் நம்ம வெட்கப்படுத்த வேண்டும் ஒரு நாளும் அவர் நம்மை கைவிடுகிற தேவன் இல்லை இஸ்ரவேலே நான் உன்னை விட்டு விலகுவதும் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிற அன்பு தேவன் பாருங்க ஆனா ஒரே ஒரு காரியம் அந்த பயந்து அவன் அமிழ்ந்து போகும்போது அவன் என்ன சொன்னான் பேதர் என்ன சொன்னான் ஐயோ தெரியாம கடல்ல வந்துட்டேனே அப்படி சொன்னானா இல்லைங்க அப்படி சொல்லவே இல்லை தெரியாம கடலை இறங்கிட்டேனே சொல்லவே இல்லை ஆண்டவரே என்னை காப்பாற்றும் யாரெல்லாம் தங்களுடைய ஆபத்தில் அவரை நோக்கி கூப்பிட்டார்களோ அவர்களை காப்பாற்றுகிறவர் அவர்களை பத்திரமாய் அவர்கள் நாடின துறைமுகத்திலே கொண்டு வந்து சேர்க்கிறார் அவர்களை பத்திரமாய் கரை கொண்டு வந்து சேர்க்கிறார் இங்கே நான் வாசிக்கிறோம் ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று அவன் கூப்பிட்ட போது முப்பத்தி ஒன்னாம் வசனத்திலே வாசிக்கிறோம் என்ன போட்டிருக்க என்ன போட்டு இருக்கு வேடிக்கை பார்க்கிறவர் இல்லங்க எப்போ கூப்பிடுவேன் நீ அமிழ்ந்து ஓண்டு இருப்பது அவருக்கு தெரியும் ஆனா நீ கூப்பிடணும் ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு உடனே கையை நீட்டு வா நீ எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் சரி நீ எவ்வளவு ஆழத்துக்குள்ள அமிழ்ந்து போனாலும் அவ்வளவு தூரத்துலயும் அவருடைய வலது கரம் உன்னை பிடிக்கும் அலையலுயா அலையலுயா நீ எவ்வளவு பிரச்சனைகள் உனக்கு இருந்தாலும் சரி நீ எவ்வளவு ஆழத்துக்குள்ள இருந்தாலும் சரி நீ எவ்வளவு தூரத்துக்குள்ள இருந்தாலும் சரி ஒரே வார்த்தை ஆண்டவரே என்னை ரட்சியும் இயேசுவே என்னை காப்பாற்றும் அந்த ஒரு வார்த்தை ஆண்டவரை நோக்கி ஆபத்து காலத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிடு உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடி எப்போ நம்ம கூப்பிடுவோன்னு எதிர்பார்த்திருக்காங்க கூப்பிடணுங்கிறது தேவனுடைய தெய்வீக ஒழுங்கா இருக்குது தெய்வீக பிரமாணமா இருக்குது ஆபத்து காலங்கிறது நல்லா தெரியும் நீ அமிழ்ந்து போகிறது அவருக்கு நல்லா தெரியும் ஆனா நீ கூப்பிடுறியா காலையில முதல் செய்தியில கூட கூப்பிடுகிற காக்கைன்னு போடுற காக்கை குஞ்சுக்கு கூப்பிட தெரியுமா அப்படின்னு ஆர்டர் வெயிட் பண்ணல காக்கை குஞ்சா இருந்தாலும் அது என்ன செய்யணும் கூப்பிடணும் கூப்பிட்டாதான் எம் அண்ணன் சொன்னாங்களாம் எம் எல் ஜப்சிங் அழுதப்புள்ளதான் பால் குடிக்கு நீ ஆண்டுடைய சமூகத்துல அழுதினா ஆண்ட உன்னை கை தூக்கி எடுப்பான் ஆண்ட உன்னை அமிழ்ந்து போ உடனே ஏசு கையை நீட்டு அவனை பிடித்து என்ன சொன்னாரு ஆண்டவர் பாதுகாத்தாலும் நம்முடைய புத்தி இனத்தை திட்டுறார் நம்முடைய புத்தி இனத்தை நம்மளை விட்டு அகற்றார் இங்க ரெண்டு புத்தி இனம் பேதர்வுக்கு இருக்குது என்னெல்லாம் இருக்குது ஒண்ணு என்னது விசுவாச குறைவு இன்னொன்னு சந்தேகம் விசுவாசம் இல்லைன்னா சந்தேகம் பின்னாலே உள்ள வந்துடும் சந்தேகம் என்ன செய்யும் தள்ளி நிற்கும் சேர்ந்து ஆண்டவர் ரெண்டையுமே கண்டிக்கிறார் ஏன்பா உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போயிடுச்சு ஏன்பா நீ சந்தேகப்பட்ட அநேக வேலைகள்ல பிரச்சனைக்கு காரணம் ஆண்டவர் இல்லை நம்முடைய அவிசுவாசம் அநேக நேரங்கள்ல அமிழ்ந்து போறதுக்கு காரணம் ஆண்டவர் இல்லை ஆண்டவருக்காக ஓடணே நான் அமிழ்ந்து போயிட்டேன்னு சொல்லக்கூடாது ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடணே எனக்கு இப்படி சோதனை வந்துட்டேன்னு சொல்லக்கூடாது ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடனே ஆனா எனக்கு விசுவாசம் இல்லாம போயிட்டு ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடனே நான் என்ன செஞ்சிட்டேன் சந்தேகப்பட்டேன் அதனால நான் அமிழ்ந்து போனேன் அப்படி என்னைக்கா சொல்லியிருக்கோமா அப்படி என்னைக்கா சொல்லியிருக்கம்மா ஆண்டவர் சொல்றார் எப்பா நீ அமிழ்ந்து போனதுக்கு காரணம் உன்னுடைய விசுவாச குறை நீ அமிழ்ந்து போனதுக்கு காரணம் உன் இருதயத்தில் எழும்புன சந்தேகம் நீ எதை பார்த்த அந்த கடலை பார்க்குற எதிர்காற்ற பார்க்குற கொந்தளிக்கிற அலைய பார்க்குற பிரச்சனைய பார்த்த நீ மற்ற காரியங்களை நோக்கி பார்த்ததுனால தான் பண்ணி அமிழ்ந்து போயிட்ட நீ என்னையே நோக்கி பார்த்துருந்தீனா நீ கடல் மேலே நடந்து என் கூட என்ன செஞ்சிருக்கலாம் வந்திருக்கலாம் பாருங்க முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே அவர்கள் படவில் ஏறின உடனே காற்று அமர்ந்தது அவர்கள்லாம் யாரெல்லாம் இப்போ பேதிருவ நடுக்கடலையே விட்டுட்டு வந்துட்டாரா அல்லது திரும்ப பத்திரமா படகுல ஏ ஏத்தனாரா இல்லையா அப்போ பேதிரு ஏசுவை நோக்கி போனா படகுல இருந்து இயேசுவை நோக்கி போனா இப்போ இயேசுவானவர் அங்க மூழ்கி போகிற இருந்த பேதுருவ அவர் தூக்கி அங்க உடனே அவர் செஞ்சார் அவருடைய கையை நீட்டி அவனை பிடிச்சி பத்திரமா கொண்டு படகு சேர்த்தாரா இல்லையா பத்திரமா படகு கொண்டு சேர்த்தாரா இல்லையா ஒருபோதும் நம்மை கைவிடுகிற தேவன் அல்ல ஒருபோதும் நம்மை விட்டு விலகுகிற தேவன் அல்ல வேடிக்கை பார்க்கிற தேவன் அல்ல நம்முடைய கஷ்டங்களை நம்மோடு கூட இருந்து நம்மை கை தூக்கி விடுகிற தேவன் நம்முடைய தலையை உயர்த்துகிற தேவன் அங்கே பாருங்க படவில் ஏறின உடனே எது அமர்ந்துட்டு பிரச்சனை தீர்ந்துட்டுங்க ஏசுவானவர் அப்ப இவங்க என்ன செஞ்சிருக்கணும் ஆண்டவரே எங்களை ஒத்தையில அனுப்பாதீங்க நீங்க படகுல ஏறினாதான் நாங்க படகளை ஏறுவோம் இல்லையா இல்லையா ஆண்டுவர் படகில் ஏறின உடனே எது அமர்ந்துச்சு ஏன் இப்ப காற்று கொந்தளிக்கல இப்ப ஏன் அலைகளை காணும் இப்ப எதிர்காற்றை காணும் இப்ப ராத்திரி தான் நடுக்கடல் தான் ஏன் இப்ப அலைகளை காணும் எவ்வளவு சர்வ வல்லமுள்ள தேவன் உங்களோட இருக்கிறார் எனக்கு அருமையானவர்களை நீங்கள் உங்களுடைய வீடுகளிலும் சரி உங்களுடைய வேலை இருக்கட்டும் உங்களுடைய வியாபாரமா இருக்கட்டும் உங்களுடைய தொழிலா இருக்கட்டும் அல்லது உங்களுடைய ஊழியமா இருக்கட்டும் அல்லது நீங்க செய்யக்கூடிய எந்த விதமான கருத்துடைய பணியா இருக்கட்டும் உங்களோட இருக்கிற தேவன் எவ்வளவு பெரிய ஒரு தேவன் என்று எவ்வளவு பெரிய ஒரு தேவன் அவர் ஏறின உடனே காற்று அமர்ந்தது என்று நாம் வாசிக்கிறோம் வாசிங்க முப்பத்தி மூணாம் வசனத்தை எல்லாரும் சேர்ந்து வாசிப்போமா அப்பொழுது படவில் உள்ளவர்கள் வந்து மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் என்று சொல்லி அவரை பணிந்து கொண்டார்கள் நாமும் கூட கத்தர பணிந்து கொள்ளணும் ஆண்டவரே நீர்தான் மெய்யான தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன் வார்த்தை ஜலத்தின் மேல் நடந்தால் ஏறி நீர் ஆண்டவரே காற்று அமர்ந்தது அமிழ்ந்து போன பேதருவ கையை நீட்டி பிடித்து பயப்படாத திடன் கொள்ள நான் தான் பயப்படாதீர்கள் என்று தைரியப்படுத்துகிற ஆண்டவர் மெய்யாகவே நீர் தேவனுடைய குமாரன் அந்த அந்தீசர்கள் அன்றைக்கு பணிந்து கொண்டதை போல நாமும் கூட இன்றைக்கு பணிந்து கொள்வோம் பல சோதனைகள் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கலாம் பல கொந்தளிப்புகள் பல பிரச்சனைகள் பல சத்துருடைய போராட்டங்கள் உங்களுக்கு இருக்கலாம் ஆனா உலகத்தில் இருக்கிறவனிலும் எனக்குள் இருக்கிற என்னோடு இருக்கிற பெரியவர் என்று சொல்லுங்க பிரச்சனையான வேலைகள்லேசு பெரியவர் என்னோடு இருக்கிற பெரியவர் சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமா இருந்தாலும் விசுவாசத்தோடு சொல்லுங்க சந்தேகப்படாம சொல்லுங்க என்னேசு பெரியவர் என்னோடு இருக்கிற என்னேசு பெரியவர் பெரியவர் அவர் சாலமோனை விட பெரியவர் அவர் யோனாவை விட பெரியவர் அவர் தேவாலயத்தை விட பெரியவர் என்னில் இருக்கிற இயேசு பெரியவர் தேவன் தாமே அவிதமாக நாம் ஒரு ஜீவனுள்ள ஆராதனையை இந்த சீசர்களைப் போல நாம் உணர்ந்து அனுபவித்து அவரை பணிந்து கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக